கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி பூடிடா.
ஏய் படி என்ன லூசு, கிரிஞ்சா பேஸ் பண்ணிட்டா அன்னைக்கு வந்து செலிபிரிட்டி ஆகலாங்கிற மனநிலைமை வந்துருச்சு இன்னைக்கு.
மசுரு கோச்சிட்டேன்.
செருப்பாலே அடிப்பேன், வாய மூடி. ஏய் பைத்தியக்காரி, இங்க பாரு, கண்டென்ட்டுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு நினைச்சுக்க, உன்னை வந்து அப்புறம் கருமாதி கொண்டு வந்து.
நீ இப்படியே பேசுன்னு வச்சுக்கோயா, உன் மண்டை உடையும்.
நீ வினோதமான ஜந்து, நீ ஒரு மனுஷே கிடையாது, நீ மனித பிறவே இல்லை, நீ செத்து தொலை, எல்லாத்தையும் சாபண்டி. நீ வினோதமான ஒரு செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்து ஜந்து ஜந்து ஜந்து, நீ ஒரு வினோதமான விலங்குடி, நீ போடி, உன்னை பார்த்தா எனக்கு காண்டாவுதுடி.
இது மனித உணர்ந்து கொல்ல, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
இப்போ வந்து மக்கள் மக்களுடைய மனநிலைமை வந்து இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் ஃபேமஸ் ஆகணும்னா பைத்தியம் மாதிரி நடிச்சா இல்லை, பைத்தியமாகவே இருந்துட்டாலே பெரிய செலிபிரிட்டி ஆயிடலாம் இல்லை?
Yes, correct, that's a point.
அதை பைத்தியம் மாதிரி நடித்தா கூட அதை நம்ம கஷ்டப்பட்டு நடிக்கணும். இந்த இடத்த பைத்தியம் மாதிரி இருக்குது, அந்த இடத்த பைத்தியம் மாதிரி நடிக்கணும், என்ன பேசுறதுனே தெரியலையே, உளறதே நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கணும். உண்மையான பைத்தியமாக இருந்துட்டுன்னு எந்த பிரச்சனையுமே இல்லை.
என்னது?
ஏய் ஊ ஏ நான் உன்னை லவ் பண்ணுறேன்டி, ஏய் வாடி கட்டிக்கலாம், வாடி ரெண்டு பேரும் ஒட்டிக்கலாம் அப்படின்னாக்கா அப்புறம் ஈஸியாக வரும்.
ஏ ஏ வாடா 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 நம்ம
செருப்பு கட்டி அடிப்போம். உட்காரு, உட்காருங்களா,
நீ தான் லவ் பண்ண கூப்பிட்ட,
உட்காரு.
நீ தானே வாடி லவ் பண்ணலான்னு கூப்பிட்ட, நீ தானே வாடி லவ் பண்ணலான்னு கூப்பிட்ட, வா காதலிக்கலாம்.
நீ உட்காருன்னு சொன்ன, நீ உட்காருன்னு சொன்ன.
நீ தானே வாடி லவ் பண்ணணும்னு கூப்பிட்ட, நீ கூப்பிட்டா நான் வந்தேன், நீ கூப்பிட்டா நான் வந்துருவேன்,
இது என்ன என்ன நினைச்சிட்டு இருக்காது?
நீ கூப்பிட்டா நான் வந்தேன்.
செருப்பாலே அடிப்பேன், வாய முறி.
கோச்சிட்டேன்.
உங்களால தான் இப்போ நாடே குட்டிச்சாரா போயிட்டு இருக்கு.
எங்க அம்மாட்ட சொல்றப்பா உன்னைய என்ன காத்து இருப்பிட்டு காசு போய் அதில் ஆசைப்பட்டா சொல்றேன் பாரு.
தமிழ் சினிமால இன்னைக்கு வந்து
மசுரு
தமிழ் சினிமா சினிமா வந்து
எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைடா, அப்புறம் நீ தமிழ் சினிமா பத்தி பேசுறா கண்டனோட கார்த்தியோட.
தமிழ் சினிமா வந்து ஒரு ஒரு காலத்தில் வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வரணும். அந்த இடத்த இது பண்ணுறது தமிழ் சினிமான்னு இல்லை, பொதுவாகவே வந்து எடுத்து ஒரு சோசியல் மீடியாவில் வந்து இன்னைக்கு உள்ள சோசியல் மீடியா எப்படி இருக்குது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
இல்ல எனக்கு ஒரு டவுட்டு, இல்ல ஏதோ ஹீரோவா நடிக்கிற ஹீரோ நடிக்கிற சொல்ல, அது என்ன, அது எந்த உப்புமா கம்பெனி?
இல்லை இரு ஒரு நிமிஷம், எந்த உப் உப்மா கம்பெனிங்கிறது இல்லை, எல்லாமே சினிமா கம்பெனி தான்.
நீ வந்து சினிமாக்குள்ளே வரல, நீ அப்படிலாம் பேசக்கூடாது. உப்மா கம்பெனிலாம் பேசக்கூடாது.
உப்பா கம்மியா நீ ஹீரோட போட்டா
எந்த உப்மா கம்பெனியா அந்த எந்த உப்மா கம்பெனியா இருந்தா இருந்தாலும் அவங்களும் ஒரு டைரக்டர், அவங்களும் ஒரு ப்ரொடியூசர், அங்கேயும் ஒரு டீம் இருக்கு, அங்கேயும் ஒரு லைட்மேன் இருக்கு.
கொளருது கொளருது வாய் அது சாப்பிடுவேன்.
அது அதுதாங்க, அது வந்து சினிமாக்காரங்கக்குள்ள அவங்க வந்து ஜெயிச்சவங்க சொல்றது சரியா? நீ சினிமாவுக்கு வெளில வெளியாளு, நீ சினிமாவில் வந்து நடிக்கவே கிடையாது, நீலாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
நீ மட்டும் என்ன நடிச்சு கிடிச்சிருக்க? எந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு சொல்லு?
சினிமாக்குள்ள நான் இல்லை, சினிமா எனக்குள்ள இருக்கு.
அடிச்சாம்பாரு ஒரு பஞ்சு.
ஒரு காலத்துலலாம் வந்து ஒரு ஒரு ஆக்டர் ஒருத்தங்கன்னா ஃபீல்ட் அவுட் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபது காய்கறிகளில் வாங்கினேன்.
சரி, இந்த ஷர்ட் எந்த கடையில வாங்கின? இந்த வாட்ச்.
ஒரு எழுபது அந்த அந்த நூற்றாண்டுலாம் வந்து அந்த நடிகர்கள் நடித்தா அவங்க தான் அவங்க தான்
சரி, இந்த ஷர்ட் எந்த கடையில வாங்கின கேட்டேன்.
ரொம்ப ரொம்ப காலமாக அப்படியே வருவாங்க.
அத பைத்தியக்கார கூப்பிட்டியே.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி அப்புறம் வந்து ரெண்டாயிரம் இந்த இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆச்சு. அப்புறம் சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் ஒரு பலவிதமான திருப்பங்கள். இன்னைக்கு வந்து சினிமா செலிபிரிட்டியும் இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியும் யூடியூப் செலிபிரிட்டி வித்தியாசம் பாகுபாடு இல்லாத இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
கொசு கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அச்சிம்பே.
இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு வந்து திவ்யா லூஸ் தனமாக பே பண்ணிட்டு இருக்கா. நான் இன்டர்வியூ தானே எடுத்துகிட்டு இருக்கேன், நீ எல்லாம் ஏஞ்சி போறியாள்னா பேசுகிற நான் பேசுகிற வார்த்தைக்கு நீ பதில் சொல்லு, ஆன்சர் பண்ணு.
இது
இல்லைன்னா ஆன்சர் பண்ணாட்டி கேளு. அது என்ன அது இது
தூக்கம் வருது, தூக்கம் வருது, தயவு செஞ்சு அறுக்காத.
உனக்கு பேமெண்ட் வேணுமா வேணாமா? பேசுகிறத கேளு.
அது அத அதை வேற ஞாபகப்படுத்துறானே அப்பப்ப.
தே முடிச்சிருவோம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில். ஒரு ஒரு கடையை வச்சு அந்த கடை மூலியமாக நமக்கு வந்து அந்த கடை மூலியமாக மில்லியன் வியூஸ் அடிச்சு போச்சு.
ஏ மூச்சு முடுறா, தூக்கம் வருது,
அங்கே எதுவுமே கிடையாது. அங்கே ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் நீ என்ன நடிச்ச, நீங்கள் என்ன நடிச்சிங்க, என்ன என்ன வந்து உங்களால்
முடுறா.
ஒரு ஒரு கதாபாத்திரத்தை என்ன நடிக்க முடியும்? ஒரு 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 சினிமாங்கிறது வேற.
நீ இப்படியே பேசிருந்தேன்னு வச்சுக்கோயா, உன் மண்டை உடையும். மூட்டு நானும் எவ்வளோ நேரம் தானே உட்காந்துருக்கிறது, மூட்டு உட்கார்றா, சும்மா அறுத்துட்டே இருக்க. கடுப்பு மசுரை கிளப்பிட்டு மசுரு முடுறா. உங்க கண்ணாடி எங்க?
இந்த மாதிரியான இடத்த இந்த மாதிரியான கேள்வி கேட்கறது தவறு. அதுதான் எனக்கு தெரியுது. இன்னைக்கு
எவ்வளோ நேரம் தான் நானும் தூங்குறது உட்காந்தே. ஏதாச்சும் நல்லா டபுள் மீனிங் பேசுறா.
சோசியல், அதாவது இன்னைக்கு உள்ள சோசியல் மீடியா இந்த மாதிரி கிரிஞ்சு பண்றவங்க தான் செலிபிரிட்டி ஆகுது, ஆக முடியும்ங்கிற கால தீர்மானம் வருது. எதனால? ஏய் பைத்தியக்காரி, இங்க பாரு, கண்டென்ட்டுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு நினைச்சுக்க, உன்னை வந்து அப்புறம் கருமாதி பண்ணுவோம்.
கை கை கை
சரி நீ போய் அங்க உட்காரு, உன் பல்லுக்கு ஃபர்ஸ்ட் போய் டை அடி.
கட்டி பூடி கட்டி பூடிடா,
ஏய் படி என்ன லூசு.
கண்ணாலா கண்டபடி கட்டி பூடிடா.
எந்த இடத்தில்
இது இது வந்து இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திவ்யாங்கிறவங்க வந்து இப்போ என்னன்னா, ஒரு யூடியூப்பில் வீடியோ போட போடட்டும், டிக்டாக்ல வீடியோ பண்ணட்டும், இன்றைக்கி வந்து இவங்களையும் இன்றைக்கி செலிப்ரிட்டி ஆ ஆக்குறாங்க. இது வந்து ஒரு வாதத்துக்கான பேச்சு எங்கனாவது பேசலாம். ஏன்னா வந்து அது எந்த இடமா இருந்தாலும் சரி, எந்த தலைப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு டிவி ப்ரோக்ராமாக இருந்தாலும் சரி, இது ஒரு பெரிய வாதமாக பேசணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து திறமை உள்ளவங்க, இன்றைக்கி வந்து திறமை உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த திறமை உள்ளவங்களை இன்றைக்கி செலிப்ரிட்டி ஆக முடியல. சோசியல் மீடியா இருந்தாலும் அவங்களால ஆக முடியல. இன்றைக்கி கிரிஞ்சு பே இந்த மாதிரி கிரிஞ்சாக பேஸ் பண்ணிட்டா அன்றைக்கி வந்து செலிப்ரிட்டி ஆகலாங்கிற மனநிலைமை வந்துருச்சு இன்றைக்கி. இந்த மாதிரியான
எந்த மாதிரியான
இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான செ செலிப்ரிட்டி உருவாக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரி செலிப்ரேட்ல நீ அதுல இருந்தாடா வந்திருக்க மூதேவி. நீ மட்டும் நல்லது செஞ்சு வந்தியே கிழிச்சியா?
அதை அதை தான்
நீ வந்து பிய போட்டு கிண்டுனியா?
ஆமாம், எடுத்தேன்,
பிச்சை எடுத்தியா? எப்படி எடுத்த? இப்படி இப்படி எடுத்த? பணத்தோட மாலை போட்டுட்டு போனியா?
பண்ணேன்.
எல்லாத்தையும் படித்தாலே ரோட்ல எவ்வளவு அசிங்கப்பட்டு நாயே பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம்.
அந்த அசிங்கம் கூட இப்போ எனக்கு மறந்து போச்சுடி. ஆனால் உன்னை இன்டர்வியூ எடுக்கிற இந்த அசிங்கம் எனக்கு வந்துருச்சு பத்தியா? அந்தக்கா நீ என்னை கேட்குறது தான் எனக்கு அதுக்கு தாண்டி.
அதெல்லாம் மறந்துட்டேன். நீ பிய போட்டு கிண்டிய, நாய் பிய போட்டு ஞாபகம் இருக்கா?
ஏய் சி வாய மூடு, என்ன பேசிகிட்டு இருக்க நீ?
நீ என்னத்த கிண்டலியா அதெல்லாம் பேசிட்டு இருக்க.
இப்போ நீ எதுக்கு அந்த பழைய பழைய விஷயத்தை நீக்கின்ற? இன்னி
Kathu Karuppu Kalai அப்படிங்கிறவன் யார் தெரியுமா? ஒரு காலத்துல டவுசரோட சுத்திட்டு இருந்தான், சாப்பாடுக்கே வழி இல்லாம. அவன் தான் Kathu Karuppu Kalai. இன்னைக்கு உனக்கு வந்த வாழ்வு என்னால ஏத்துக்க முடியல.
அதுக்கு என்ன பண்ணலான் இருக்க?
உன் ஊர்ல டிராயர் போட்டுட்டு பனியனோட தானே சுத்திட்டு இருந்த, ஒரு ஏழ்மையான ஊர்ல தானே வந்த. உன் ஊர் சைடு தண்ணி பஞ்சம் தண்ணி பஞ்சம் சாப்பாடுக்கே கஷ்டப்படுறவங்க தானே எல்லாருமே. நீ கஷ்டப்பட்டு தானே வந்த, கஷ்டப்பட்டு வந்தா தானே நல்லா இருக்க.
ஆமாம், என்னுடைய மாவட்டத்தில் வந்து பொருளாதாரத்தில் நெருக்கடி உள்ள மாவட்டம் அரியலூர் மாவட்டம். அதுலேருந்து தான் வந்தேன். ஒரு குக்கிராமத்துலேருந்து வந்தேன்.
நான் வந்து தஞ்சை மாவட்டம்.
நான் வந்து அரியலூர் மாவட்டம்.
நான்
இப்போ ஊர் கலவரத்தை உண்டாக்குறியா?
நெற்களஞ்சியத்தில் மாபெரும் பொற்களஞ்சியம் தஞ்சை மாவட்டம். நாங்க வந்து விவசாய மக்கள். நெல் அறுவடையில முதலிடம் உள்ள மாவட்டம் எங்க மாவட்டம்? தஞ்சாவூர் மாவட்டம். முந்திரி தோப்புக்கு சொந்தக்காரி நானு.
முந்திரி, ஏய் முந்திரி தோப்பே அரியலூர் மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்குது.
மூதேவி முந்திரி தோப்பு எவ்வளவு? ரெண்டு ஏக்கர் எங்களுக்கு மட்டுமே. என்ன எங்க சித்தா இருப்பாங்க.
எங்கள் மாவட்டத்திலேயே முந்திரி தோப்பு தான் அதிகமாக இருக்கும்.
தஞ்சாவூர் கந்தரக்கோட்டையில புதுக்கோட்டை தான் முந்திரி அதிகம்.
கங்கை கொண்ட சோழபுரம், அது எங்கள் கோவில் தான். அது
ஏ அது தஞ்சை பெரிய கோயில், எங்க எங்க தாத்தா கட்டின கோயில்.
சிமெண்ட் ஃபேக்ட்ரி எங்கே தெரியுது தெரியுமா? அரியலூரில் தான் இருக்குது. எங்கள் மாவட்டம் தான் அது.
ஏ அதே மாதிரி தஞ்சாவூர்ல நீ திங்கையில சோறு, அது நெல் எங்க தெரியுமா? எங்க ஊரு தான் விளையுது. நாங்க தான் உங்களுக்கு பிச்சை போடுறோம்.
பேசிட்டு இருக்காது, இதான் பிரச்சனை வந்துட போது உங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிறது.
ஆமா சோறு திங்கிறல
நீயும் நானும் பேசிட்டு போயிடுவாங்க. ரெண்டு ஊருக்காரங்களும் அடிச்சு போர்க்கான வந்து.
எவன் பெரிய ஆளு அடிச்சு காட்டட்டும். உன் ஊரு பெருசா என் ஊரு பெருசா கேட்டா எனக்கு தஞ்சாவூர் தான் பெருசு.
என்றைக்குமே நான் பிறந்து வளர்ந்த என் ஊர் தான் எனக்கு பெருசு.
என் ஊர் தான்டா எனக்கு பெருசு. என் ஊருக்கு நான் பெருமை சேர்த்திருக்கேன்டா.
என் ஊர் தான் எனக்கு.
நான் பிறந்து வளர்ந்த ஊருக்கு.
என்னது பெருமை சேர்த்திருக்கியா?
ஆமா, என் ஊருக்கு ஜிபி முத்து உடன்குடிக்கு எப்படி பெருமை சேர்த்தாரோ அதே மாதிரி எங்க தஞ்சாவூருக்கு நான் பெருமை சேர்த்திருக்கேன்.
தஞ்சை தஞ்சை மாவட்ட தஞ்சாவூருனாலே அது ஒரு பெருமையான ஒரு ஊர். அது
அந்த ஊரு நான் இருக்கிறனால தான் பெருமை. தங்கம் வாங்க தஞ்சாவூருக்கு வாங்க, நெல்லு வாங்க தஞ்சாவூருக்கு வாங்க, திவ்யா கள்ளச்சியை பார்க்க தஞ்சாவூருக்கு வாங்க, விதவிதமா ஆடை வாங்க தஞ்சாவூருக்கு வாங்க, எல்லாமே எங்க ஊர்ல தான் கிடைக்குது. தலையாட்டி பொம்மை வாங்க தஞ்சாவூருக்கு வாங்க, பிச்சை எடுக்க வாங்க தஞ்சை பெரிய கோயிலுக்கு வாங்க.
திரும்ப சொல்லாத, தஞ்சை எடுக்கிறதுக்கு தஞ்சை பெரிய கோயில் வாங்க.
எது அங்க நிறைய டூரிஸ்டுக்காரங்களாம் வருவாங்க, வெளிநாட்டுக்காரங்களாம், அதனால நிறைய பிச்சை கிடைக்கும். சரியா போமா ரெண்டு பேரும் பிச்சை எடுக்கலாம், அதுல நல்லா கலெக்ஷன் வரும். இந்த யூடியூப்ல வந்து இப்படி கத்திட்டு உட்காந்துருக்கமே கண்டென்ட் காசுக்காண்டி, இதுக்கு அது எவ்வளோ தேவலாம். தட்டை வச்சுட்டு உட்காந்தா சோறு போட்டு போயிடுவாங்க.
உண்மையாக சொல்லு,
உண்மையிலே இவங்கள்ட்ட இந்த நம்ம இந்த ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு இப்படி கஷ்டப்படுறதுக்கு பிச்சை எடுக்கிறது எவ்வளோ பெஸ்ட்டு. வரியா பிச்சை எடுத்தா அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் தேத்தலாம், உழைக்காம கிடைக்குதுல்ல.
ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்? ம், உழைக்காத கிடைக்கும்
இப்போ நம்ம இங்கே எவ்வளோ எனர்ஜியை போடுறோம்,
அங்கே. ஆனால் பிச்சை எடுக்கும்போது வேர்வை வராதுல்ல, வேர்வை வந்தால் எனக்கு சுத்தமாக ஒத்துக்காது.
இங்கே மட்டும் வருதா வரலையா? ஓ, ஏசி ரூம்ல உட்காந்துருக்கியா?
ஓசி ரூமில் உட்காந்துருக்கேன். இப்போ இது முடிஞ்சோடனே கிளம்பிடணும், வாடகை கொடுத்துட்டு.
நானும் தான். சரி பிச்சை எடுத்து பொழைச்சிப்போம் வரியா? போட்ட ஜட்டியோட வா, நான் உன்னை காப்பாத்துறேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கோ.
அந்த பழக்கமே என்கிட்ட இல்லை.
சரி வா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அதனால் பேண்ட்டு சட்டை மட்டும் போட்டு வந்துடுறேன்.
சரி வா கல்யாணம் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு வாழ்க்கை கொடு, நான் வாழ்க்கை கொடுத்தா நான் ஏன் அப்படி திருந்திடுறேன்?
உண்மையாக சொல்கிறேன்.
உண்மையில நீ வாழ்க்கை கொடுத்தா திருந்துறேன்.
இப்போ இது கிளைமேக்ஸ் ஸ்கிரிப்டா? ஏண்டி ஏண்டி இது இது படம் ஏதோ போயிட்டுருக்க மாதிரி கடைசியாக வந்து அந்த வில்லி வந்து திருந்தி மன மனசு மாறி. ஆ
என்னடா
என்ன நொன்னடா?
உன் மேல ஆசைதான். காத்து கருப்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன உனக்கு பிரச்சனை?
மன ரீதியா நான் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
என்ன மன ரீதி?
எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது.
என்ன பிரச்சனைன்னு சொல்லு, சொன்னால் தானே தெரியும். எல்லாருமே சிரிக்க வைக்கிற திவ்யா, நீ இப்போ அழுதுட்டு இருந்தேன்னா எல்லாருக்குமே அது தெரிஞ்சுக்கணும்ல. திவ்யா வந்து திவ்யா வீடியோ பார்த்துட்டு இன்னைக்கு தமிழ்நாடே சிரிக்குது. ஆனால் உனக்கு ஒரு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. உனக்கான கஷ்டம் உனக்குள்ளே வச்சுட்டு நீ அழுதினா எப்படி தெரியும்? உன்னை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க திவ்யா. நீ நிறைய பேர் சிரிக்க வச்சிருக்க. ஏன் திவ்யா அழுகுற? எனக்கு வந்து தெரியுமா? சொல்லு திவ்யா.
நான் ஒரு பையன் லவ் பண்ணி ஏமாந்துட்டேன்.
அழுவாத சொல்லு.
பிரவீன் ஒருத்தனை லவ் பண்ணேன். ஆனா அவன் கடைசியில என் கூட வியூஸ்க்காக பழகி கொலாபரேஷன் வாங்கி என்னை விட்டுட்டு போயிட்டான். ஏமாந்துட்டான்.
அதையும் கூட கண்டென்ட்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன உண்மையா லவ் பண்ணதை கூட கண்டென்ட் ஆக்கிட்டு வந்துட்டேன்.
உண்மையாவா?
ஆமா, அவர் என் கூட பழகிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என் கூட வீடியோஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொண்ணுங்கள்ட்ட சேட் பண்ணி எனக்கே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புறாரு. என்னை யாரு கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்றாரு.
ஏன்?
நான் பொண்ணுங்கள்ட்ட பசங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா யார்ட்டையும் பேசக்கூடாதான். அதை மீறி பேசுறதுனால அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. என் கூட வியூஸ்க்காக தான் வந்திருக்கான். ஆனா அவன் பெரிய பணக்காரன்.
ஆனால் உன் காதல் உண்மையான காதலா?
சத்தியமா அவரும் உண்மையா லவ் பண்ணல. என் கூட உள்ள இந்த இன்ஸ்டாகிராம் கேவலம் வியூஸ்க்காக வந்திருக்கான். கல்யாணம் ஆகலைன்னு தெரிஞ்சு வாழ்க்கை கொடுக்கலன்னு சொன்னேன்னு ஏமாத்திட்டு போயிட்டான்.
ஆனால் எத்தனையோ பேர்த்த நீ சிரிக்க வச்சிருக்க திவ்யா தமிழ்நாட்டில். உன் வீடியோ பார்த்து நிறைய பேர் சிரிச்சு. ஆனால் வாயை அப்படி வச்சுட்டு அழுவாதடி தயவு செஞ்சு.
எனக்கு உள்ள உள்ள சோகம் இருக்கு. நானே ஏமாந்து போனது நானு. நான் எதுவுமே வீடியோ போட்டுலாம் அவரை அசிங்கப்படுத்தல. நான் பாட்டுக்கு அமைதியா வந்துட்டேன். ஏமாத்துறதுதான் தப்பே தவிர ஏமாந்து போறது தப்பு இல்லை. ஐயோ சிந்திரா, என் புருஷனை பத்தி பேசிட்டு இருக்கேன், என் பிரவீனை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
லூசு.
கார்த்திக் அப்புறம் அவனை தான் நான் நேசிச்சேன். கார்த்தியை வச்சு எடுத்தாலும் அவனை அங்க வச்சேன். அவனை ஏமாத்திட்டு போனதுனால தான் நான் மதுரைக்கு போய் கார்த்தியை தேடி போறேன்னா அவன் ட்ரெண்ட் ஆயிட்டான்னு சொல்லிட்டு அவன் ட்ரெண்டை உடைக்கணும்னு கார்த்திகிற பேரை உருவாக்குனேன். அவனுக்காக நான் அழுதது. ஆனா மக்கள்லாம் கார்த்திகாக அழுதுன்னு நம்ப வைக்கணும். பிரவீனுங்கிற பேர் அழியணும்னு தான் நான் வந்து கார்த்திக்னு மறுபடியும் இழுக்கிறேன் உள்ளார. என்ன லவ் பண்ணியிருந்தாலும் நான் அவனுக்கு உண்மையா இருந்திருப்பேன். ஆனா அவன் என் கூட வியூஸ்க்காக தான் வந்தான். எப்ப பார்த்தாலும் இன்ஸ்டாகிராம்ல கொலாபரேஷன் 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 என்ன கஷ்டப்படுத்துறான். அந்த மில்லியன் வியூஸ், அந்த லட்சம் வியூஸ் என்ன வச்சு வாரத்துக்கு என் ஐடியிலேருந்து, திவ்யா கலாச்சிங்கிற ஐடியிலேருந்து. உண்மையான காதல்னா கொலாபரேஷன் போட்டாதான் உண்மையான காதலா?
இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷனில் அப்படி தான் போயிட்டுருக்கு. இன்ஸ்டாவில் லைக் பண்ணுறதும் அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறதும் என் வீடியோவுக்கு வந்து நீ ஸ்டோரி போடுறங்கிறது தான் உண்மையான லவ்வாக போயிட்டுருக்கு. காலமே அப்படி தான் அம்மா, தெரியாதா உனக்கு?
நான் லவ் நான் லவ் பெரிய கொலாபரேஷன் போடாம எல்லா பொண்ணுங்களும் போய் இன்பாக்ஸ்ல அவன்கிட்ட பேசி
ஏய் வாய் அப்படி வச்சுட்டு அழாத, நார்மலாக அழு.
அவன் வந்து எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் பேசுறான்டா. எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு ஃபுல் பிக்சர் அனுப்புடின்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். அது என்னவா இருக்கும்? என்கிட்டயே சொல்றான் பன்னெண்டரை மணிக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட என்ன போட்டோ கேட்பேன்னு சொல்றான்டா. நேத்து காண்டத்தை போட்டோ பிடிச்சி அனுப்பிச்சு நான் அங்க போறேன்னு சொல்லிட்டு போறான்டா. நான் எனக்குன்னு யாரும் இல்லை, நான் என்னை விட்டுட்டு நீ வேணான்ட்டு நான் அப்படிதான் போவேன், நல்லவனா இருக்க மாட்டேன்னு சொல்றான்டா. என்னை விட்டுட்டு போயிட்டான்டா. என் பிரவீன் எனக்கு வேணும்.
என்னடி ஏதோ சாக்லேட் வேணுங்கிற மாதிரி கேட்டுட்டு
என் பிரவீன் எனக்கு வேணும்டா, காசு வேணாம்டா.
நீ வந்து உன்னை உன்னை பார்த்துட்டு நாலு பேர் சிரிக்கிறாங்க, அதனால தான் உன் வீடியோ பார்க்குறாங்க.
எனக்கு என் பிரவீன் வேணும்.
நீ நீ வந்து பத்து பேர்த்த சிரிக்க வச்சிருக்க, ஆனால் உனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை பத்தியா?
எனக்கு என் பிரவீன் தான் இருக்கான்.
திவ்யாங்கிறவ வந்து யாரையும் புண்படுத்த மாட்டா. அவள் வந்து அவள் வீடியோ போட்டு ஒரு நாலு பேர் சிரிக்க வைப்பாங்க. நாலு பேர் திட்டினா கூட உன் வீடியோ பார்த்து நிறைய பேர் சிரிக்கிறாங்க, அதனால தான் உன் வீடியோ பார்க்குறாங்க. உன்னை ஃபாலோ பண்ணுறவங்களாம் உன்னை திட்டினாலும் உன்னை பிடிச்சவங்க தான் திவ்யா.
என் வாழ்க்கையே ரொம்ப சோகம் இருக்குது.
இந்த நாட் இந்த நாட்டில் உன்னை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க திவ்யா.
என் வாழ்க்கையே சோகத்துல போயிட்டு இருக்கு எல்லாரும்.
உன்னுடைய கஷ்ட உன்னுடைய கஷ்டத்தை பார்த்து எத்தனை பேர் தெரியுமா ஃபீல் பண்ணியிருக்காங்க?
இப்ப நான் அழுகிறத பார்த்தா எவ்வளவு பேர் தெரியுமா ரசிப்பாங்க. இதான் உலகம்.
ரசிக்க மாட்டாங்க, நிறைய பேர் அழுவுவாங்க.
நான் அழுது வீடியோ போட்டா முப்பது மில்லியன் வியூஸ் போகுது. ஏன் போகுது? நான் அழுகிறத ரசிக்கிறாங்க.
அதில் வந்து முப்பது பேராவது நீ அழுவுறதை பார்த்துட்டு அழுவுவாங்க.
ஒருத்தன் கூட அழ மாட்டோம், சிரிப்போம்.
உன்னை பார்த்துட்டு பல பேர் சிரிக்கிறாங்க திவ்யா. அதாவது உன்னோட சந்தோஷம் தானே. நீ சிரிக்க வச்சிருக்க.
எனக்கு வேணாம், நான் மேல எங்க அப்பாட்ட போறேன். எனக்கு வாழ பிடிக்கல,
அவர் மேலே வெயிட் பண்ணுறாரா?
செத்து போயிட்டான்.
ஏன்டி மொட்டை மாடியில் ஏதோ துணி காய போட்டு வெயிட் பண்ணுற மாதிரி சொல்கிற, மேலே போகிறதுக்கு.
எங்க அப்பாட்ட போறேன்டா கலை. நானு என்னை விட்டுருங்க எல்லாரும், நல்லா இருக்கட்டும்.
இரு, இன்னும் கொஞ்சம் ஒரு இன்டர்வியூ முடிச்சுட்டு போ. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. சொல்லு, அப்புறம் உனக்கு என்ன கஷ்டம் சொல்லு.
எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, மன கஷ்டம் மட்டும்தான் இருக்கு. பண பண கஷ்டம்லாம் இல்லவே இல்லை.
பணம் கஷ்டம்? ம்,
நான் ஏடிஎம் மிஷினே வச்சிருக்கேன் வீட்டுல.
என்னடி புது பொருளையா இருக்கு?
ஆமா, என்னோட கூகுள் பே தான் ஏ
உளராத பேசாத. ஏடிஎம் மிஷின் வச்சிருக்கியா இல்லை ஏடிஎம் க ஏடிஎம்ல உட்காந்துருக்க அந்த வயசான தாத்தா அவரை வச்சிருக்கியா? தெளிவாக சொல்லு.
ஏடிஎம் மிஷினுடா வச்சிருக்கேன்.
ஏடிஎம் கார்டு வச்சிருக்கியா?
ஆமா,
ஏடிஎம் கார்டா ஏடிஎம் மிஷினா?
ஏடிஎம் மிஷின்னா என் கார்டு தான் ஏடிஎம் மிஷின். நிறைய காசு இருக்கு, அதான் மிஷின்னு சொல்றேன். நல்லா இருக்கு.
அப்போ பேங்க்ல அக்கௌண்ட் இருந்தால் பேங்க் வச்சிருக்கேன்னு சொல்லிடுவ. நீ ஹோட்டலில் சாப்பிட போனால் ஹோட்டல் வச்சிருக்கேன்ருவ. துணி கடைக்கு நீ துணி எடுக்க போனால் அப்போ துணி கடை வச்சிருக்கேன்.
துணிக்கடைக்காரனை வச்சிருக்கேன்னு சொல்லுவேன்.
படம் பார்க்க என்னது?
துணிக்கடைக்காரனையே வச்சிருக்கேன்னு சொல்லுவேன்.
ஏ, இந்த மாதிரிலாம் பேசுனா அப்புறம் யார் நீ யார் நீ விட்டு போகாத இருப்பா? பைத்தியமாடி நீ, மென்டலா,
ஏய் பாபா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? அப்புறம்
லூசு, மெண்டலி நீ, பைத்திய சைக்கோடி நீ, செத்துடி எங்கேயாச்சும். நீ உயிரோட இருக்க லாக்கி இல்லாதவடி நீ, செத்து தொலை. எல்லாத்தையும் சாபண்டி. உன் வீடியோ பார்த்து எல்லாம் அழிஞ்சு போறாங்க, கெட்டு சீரழிஞ்சு போறாங்கடி. நீ வினோதமான ஜந்து, நீ ஒரு மனுஷே கிடையாது, நீ மனித பிறவே இல்லடி. நீ வினோதமான ஒரு செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்த ஜந்து ஜந்து ஜந்து. நீ ஒரு வினோதமான விலங்குடி நீ. செத்து தொலை, செத்து பொடி, செத்து பொடி. உன்னை பார்த்தா எனக்கு கொல்ல தோணுது. கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன். தயவு செஞ்சு விட்டு போடி, தயவு செஞ்சு உன்னை பார்த்தா எனக்கு காண்டாவுதுடி.
நான் யாருக்கு எந்த துரோகமும் பண்ணல. நான் உயிரோட இருப்பேன். இது மனித உணர்ந்து கொல்ல, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. கண்டாராணி கார்த்தி, I love you மாமா, கார்த்தி மாமா.